All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
S A Engineering College, an autonomous institution. Counseling code triple one four. For more details, S A E C dot A C dot in.
ஒரு திருடி நிக்கிதா என்கின்ற திருடி, அவருடைய தாய் இருக்கா ஒரு கெழுட்டு மூண்டா தாத்தா பாருங்க, விபச்சார தொழில் பண்ற அந்த நிக்கிதா சனிய இந்த எரும மாடு நாற்பதுக்கும் மேற்பட்டவனை திருடி வேலை வாங்கி தர்றேன், உனக்கு நான் மருத்துவ சீட்டு வாங்கி தர்றேன் அப்படின்னு பல பேர்த்தை ஏமாத்தி கல்யாண ஆசை பாசையும் கூறி ஏமாத்திய திருடி தின்ற அந்த நிக்கிதா நாய். இந்த ஆறு பேர் வரானுங்க பாரு, இந்த கஞ்சா குடிக்காரனுங்க, திருடனுங்க, எலும்பை உடைத்து கண்ணிலே மிளகா பொடியை தூவி, பின்னாடி ஆசன வாயிலையும் மிளகா பொடியை தூவி, அவனுடைய ஆண் உறுப்பிலே மிளகா பொடியை தூவி, காதிலே மண்டையிலே வாயிலையும் அவன் தவிக்க தவிக்க தண்ணி வேணும் என்று சொன்னது கூட குடிக்க தண்ணிலே மிளகா பொடியை போட்டான் பாரு. பல பேர்த்துக்கு பிறந்த அந்த ஆறு பேர்த்தோட நாய், எச்சை பரதேசி நாய்கள், அந்த நாய் கொன்னுட்டான்டா, உயிரோட அடிச்சு கொன்னுட்டான். அவனுடைய தம்பிக்கு முன்னாடி அண்ணனும் அண்ணனுக்கு முன்னாடி தம்பியும் அடிச்சு அடிச்சு சித்திரவதை செய்து இந்த ஆறு நாய்களும் எச்சக்கல நாய்கள் கொன்றுகிறான். என்ன உனக்கு மயிர் அதிகாரம் இருக்கு? கஞ்சா விற்கிறானே அவனை உன்னால அடிச்சு கொல்ல முடிஞ்சுதாடா? முடியல. மொண்டி நாயே சாதி கொலை பண்றானே, ரோட்ல போட்டு வெட்டுறானே, அவனை உன்னால கொல்ல முடிஞ்சுதா? இல்ல. வாயையும் மண்டியும் மூடிக்கொண்டு அவன் கொடுத்த ரத்தத்தையும் ஒண்ணுக்கையும் குடிச்சிட்டு இருந்த நீயே அவனை அடிச்சு கொன்னுட்டேடா, ஆம்பளை பொட்ட நாய்களா. இவர்கள் தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தருடைய தொடர்புகளையும் இவர் எடுத்து வைத்திருக்கிறார். யாரு? இந்த நிக்கிதாங்கிற விபச்சார தொழிலில் ஈடுபட்டு பல பேர்த்தை ஏமாற்றி வைத்து பிழைப்பை ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நிக்கிதா என்கிறவர் என்ன பண்றா? அவனை பொய்யான வழக்குகளை தொடுத்து இன்றைக்கு ஒரு உயிர் ஓய்விட்டது. நாற்பத்தி எட்டு இடங்களிலே அடித்து உடைத்து காது எல்லாம் சித்திரவதை செய்து நீங்க குடிச்சு போட்டு கஞ்சா கேசு போடுறேன், மயிறு கேசு போடுறேன்னு பொட்ட பசங்களா அஜித் குமாரனை கொலை செய்த அந்த ஆறு நாய்களையும் நாங்கள் போடுவோம் போடுவோம் என்று சொன்னால். அனைவருக்கும் வணக்கம். நான் ஜனநாயக எழுச்சி கழகத்தினுடைய நிறுவன தலைவர் ஈ.கா. சிலம்பரசன். நான் ஈரோட்டிலிருந்து இங்கே பயணம் செய்து வந்திருக்கிறேன். எதற்காகன்னு சொன்னீங்கன்னா, தமிழ்நாட்டில் அஜித்குமார் என்கின்ற தம்பியை ஒரு ஆறு சாத்தான் சைத்தான் பல தாய்க்கு பிறந்தவனாகத்தான் இருக்க முடியும். கஞ்சா, போதைப் பொருள் மற்றும் அபின் மாத்திரை எல்லாம் இந்த ஆறு யமன்களும், காக்கி சட்டை போட்ட ஆறு யமன்களும் ஒரு திருடி, யாரு? ஒரு திருடி, ஒரு திருடி நிக்கிதா என்கின்ற திருடி கொடுத்த அந்த பொய்யான புகார் அடிப்படையில் அன்பு தம்பி பாவம் எந்த ஒரு தவறுமே செய்யாதவன், நாற்பதுக்கும் மேற்பட்டவரை பணத்தை திருடாதவன், வேலை வாங்கி கொடுக்கிறேன் என்று ஏமாத்தி விபச்சார தொழிலே ஈடுபடாதவன், தன்னுடைய தாய் மகள் அண்ணனை விபச்சாரத்திற்கு வைத்த நிக்கிதா போன்றவளுடைய நானூறு ரூபா பணம். அவருடைய தாய் அவருடைய தாய் இருக்கா ஒரு கெழுட்டு மூணா தாத்தா வாக்கு இருக்கா பாருங்க. அவ முடியாதனால அவளை கூட்டிட்டு உள்ள போறதுக்காக அந்த அஜித் என்கின்ற அந்த தம்பி அதிக சுமையாக உள்ள இருக்கிறாள், எனக்கு நீங்க நூறு ரூபா கொடுக்கறது பத்தாது, நான்கு பேர் இருக்கிறோம், ஒரு நானூறு ரூபாயிலிருந்து ஒரு ஐநூறு ரூபா கொடுங்கம்மான்னு கேட்டிருக்கிறான் அந்த பையன். இந்த விபச்சார தொழில் பண்ற இந்த நிக்கிதா சனிய இந்த எரும மாடு நாற்பதுக்கும் மேற்பட்டவனை திருடி வேலை வாங்கி தர்றேன், அரசாங்கத்துல வேலை வாங்கி தர்றேன், உனக்கு நான் மருத்துவ சீட்டு வாங்கி தர்றேன் அப்படின்னு பல பேர்த்தை ஏமாத்தி கல்யாண ஆசை பாசையும் கூறி ஏமாத்திய திருடி தின்ற அந்த நிக்கிதா நாய், அந்த நிக்கிதா நாய் திருடி என்ன பண்ணிருக்கு, கொடுத்த போலி கம்ப்ளைண்ட்டுக்காக இந்த அப்பாவி இந்த அஜித்தை சித்திரவாதை செய்து, யாரு இந்த ஆறு பேர் வரானுங்க பாரு, இந்த கஞ்சா குடிக்காரனுங்க, திருடனுங்க, காக்கி சட்டை போட்டிருக்கானுங்க பாரு, பல காவல் தெய்வங்கள் நேர்மையான இருக்கிற இந்த காவல் தெய்வங்களை காக்கல் சட்டு காவ இந்த காக்கி சட்டை காவல் தெய்வங்களை அசிங்கப்படுத்தியிருக்கானுங்க பாரு இந்த ஆறு பேரு. எலும்பை உடைத்து கண்ணிலே மிளகாப்புடியை தூவி, பின்னாடி ஆசன வாயிலையும் மிளகாப்பொடியை தூவி, அவனுடைய ஆண் உறுப்பிலே மிளகாப்பொடியை தூவி, காதிலே மண்டையிலே வாயிலையும் அவன் தவிக்க தவிக்க தண்ணி வேணும் என்று சொன்னது கூட குடிக்க தண்ணிலே மிளகாப்பொடியை போட்டான் பாரு. பல பேர்த்துக்கு பிறந்த அந்த ஆறு பேர்த்தோட நாய், எச்சை பரதேசி நாய்கள், அந்த நாய் கொன்னுட்டான்டா, உயிரோட அடிச்சு கொன்னுட்டான். தூக்கிட்டு போய் இரண்டு நாள் வைத்திருக்கிறான். முதல் நாள் அடித்திருக்கிறான், இரண்டாவது நாள் அடிக்கும் போதே மதியமே அவன் உயிர் பிரிந்து விட்டது. ஆனால் அவனை இரவு முழுவதுமே வைத்து நாடகம் நடத்தி அவனுடைய தம்பிக்கு முன்னாடி அண்ணனும் அண்ணனுக்கு முன்னாடி தம்பியும் அடிச்சு அடிச்சு சித்திரவதை செய்து இந்த ஆறு நாய்களும் எச்சக்கல நாய்கள் கொன்றுக்கிறான். என்ன உனக்கு மயிர் அதிகாரம் இருக்கு? ஆறு வயசு குழந்தைய கற்பழிச்சு கொல்லும் போது என்னத்தரா எடுத்து வாயில வச்சுட்டு இருந்தீங்க? ஆறு வயசு குழந்தைய கற்பழிச்சு கொன்னானே, அவனை கொல்ல துப்பு இருக்கா? இல்ல, உன்னால இல்ல, முடியாது, மொண்டி முடியாது. கஞ்சா விற்கிறானே அவனை உன்னால அடிச்சு கொல்ல முடிஞ்சுதாடா? முடியல. மொண்டி நாயே சாதி கொலை பண்றானே, ரோட்ல போட்டு வெட்டுறானே, அவனை உன்னால கொல்ல முடிஞ்சுதா? இல்ல. சாராயம் ஊழல வைக்கிறானே, அவனை உன்னால கொல்ல முடிஞ்சுதா? இல்ல. அவன்கிட்ட என்ன பண்ணிட்டு இருந்த? வாயையும் மண்டியும் மூடிக்கொண்டு அவன் கொடுத்த ரத்தத்தையும் ஒண்ணுக்கையும் குடிச்சிட்டு இருந்த நீயே இந்த அப்பாவி நாயை விசாரிக்காம, இன்றைய வரைக்கும் அந்த நாயை விசாரிக்காம அந்த பிஞ்சு குழந்தை என்னென்னமோ கனவு கண்டிருக்குமேடா, அவனை அடிச்சு கொன்னுட்டேடா ஆம்பளை பொட்ட நாய்களா. இதே அந்த ஆறு வயது குழந்தையை கற்பழித்து கொண்டவன அவனிடம் மூத்திரத்தை வாங்கி குடித்து விட்டு அப்பாவியை கொன்று இன்னைக்கு யார் அது பதில் சொல்றது? ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, அவர் சொல்லுகிறார், சாரி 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 போயா பூரி அப்படிங்கிறான். இந்தியா முழுவதும் இந்தியா முழுவதும் என்னங்கிறான்? போயா பூரிங்கிறான். ஏன்? உன்னுடைய அண்ணன் மகன், உன்னுடைய அக்கா மகன், உன்னுடைய தாய் மாமன், உன்னுடைய மச்சனன் யாராவது ஒரு இறந்து போயிருந்தா நீ முதலமைச்சராக இருக்க வேண்டாம் அந்தியா, நீங்க சாதாரண மனிதனாக இருங்கள், நான் முதலமைச்சராக பதவி இருக்கிறேன், உங்கள் குடும்பத்தில் இப்படி ஓர் ஒரு அப்பாவியை அடித்து கொலை செய்யட்டும், நான் உங்களுக்கு போனிலே தொடர்பு கொண்டு சாரி என்று சொல்கிறேன், நீங்கள் அதை கடந்து போயிருவீங்களா?
கடந்து போயிருவீங்களா? இதுக்கு இது வரைக்கும் எத்தனை முப்பத்தி ஏழு லாக்அப் மரணம். இவர்களை ஆட்சி ஏற்ற பிறகு முப்பத்தி ஏழு மரணம். என்னத்துக்கு நீ விசாரிக்காம இது பண்ற? காக்கி சட்டையை போட்டா பெரிய நீ இதுன்னு நினைப்பா, பெரிய கொக்குன்னு நினைப்பா நீ? கஞ்சா குடிக்காரனையும் கற்பழிக்கிறவனையும் விட்டுற. இந்த அப்பாவி இந்த பையன் நானூறு ரூபா எக்ஸ்ட்ரா பணம் கேட்டான். அவ யாரு யோகியமாடா? டேய், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரலையும் வேலை வாங்கி தரேன், அதை பண்ண விபச்சாரம் செஞ்சவடா. விபச்சாரம் செஞ்சவனுக்கு யாரு தொடர்புல இருக்கா? இந்த மாவட்டத்தினுடைய டிஎஸ்பி தொடர்புல இருக்கான். அவன் தான் என்ன பண்றான்? உத்தரவு கொடுக்குறான். என்னன்னு சொல்லி, என்னுடைய மனைவி என்னுடைய மனைவி நான் வைத்திருக்கிறேன், இவளோடு தான் நான் கள்ள தொடர்பிலே வைத்திருக்கிறேன், அவள் சொல்லிவிட்டால் அதனால் நான் சொல்லுகிறேன், அவனை அடித்து கொள்ளுன்றது மேலே இருக்கிற நாய். இந்த ஆறு நாயில் எவன் உத்தரவு கொடுக்குறது? எவன்டா உத்தரவு கொடுத்தது? யாரா? எப்படி உத்தரவு கொடுத்த நீ? அவனுக்கு உத்தரவு கொடுத்ததும் பத்தாம இவர்கள் தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தருடைய தொடர்புகளையும் இவர் எடுத்து வைத்திருக்கிறார். யாரு? இந்த நிக்கிதாங்கிற விபச்சார தொழிலில் ஈடுபட்டு பல பேர்த்தை ஏமாற்றி வைத்து பிழைப்பை ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நிக்கிதா என்கிறவர் என்ன பண்றா? அவனை பொய்யான வழக்குகளை தொடுத்து பொய்யான வழக்குகளை தொடுத்து இன்றைக்கு ஒரு உயிர் ஓய்விட்டது. இதற்கு நிச்சயம் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்கள் நல்ல ஒரு தீர்ப்பையும் இங்கே கொண்டு வரப்பட வேண்டும் என்பதுதான் ஜனநாயக எழுச்சி கழகத்தினுடைய கருத்து. நாற்பத்தெட்டு இடங்களிலே அடித்து உடைத்து காது எல்லாம் சித்திரவதை செய்து, டே ஒரு மிருகம் கூட ஒரு சிறுத்தை கூட ஒரு மனுஷனை தொண்டையில தான்டா கவி கொல்லும். ஆனா ஆறு பேர் கஞ்சா குடிச்சு நாய்களா நீங்க குடிச்சு போட்டு கஞ்சா கேஸ் போடுறேன் மயிறு கேஸ் போடுறேன்னு பொட்ட பசங்களா இன்றைய ஒன்றே ஒன்று சொல்லப்படுகிறேன், இனி அஜித்துக்கு நடந்தது போல் மரணம் இனி தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது என்று சொன்னால் மக்களே, நீங்கள் சாதி பின்னாடியும் மதம் பின்னாடியும் கூத்தாடி பின்னாடியும் சினிமா பின்னாடியும் நீங்கள் போன் என்று சொன்னால் ஒவ்வொரு வீட்டிலையும் இளைஞர்களை இவர்கள் கொண்டு கொண்டேதான் இருப்பார்கள். அதனால் புரட்சி வெடிக்கப்பட வேண்டும். இது ஓடுற கொள்றவனை எல்லாம் சும்மா விடக்கூடாது. இந்த உயிருக்கு பணமும் தேவையில்லை, மயிரும் தேவையில்லை, அரசு வேலையும் தேவையில்லை. எனது பையனுக்கு நீதி கிடைக்கும் வரை நாமல் வாழ்க்கையில இறங்கி களத்திலே இறங்கி போராடினா மட்டுமே தான் இதற்கு தீர்வு அடைய முடியும் அடைய முடியும். இல்லை என்றால் இந்த நாடு சுடுகாடாக மாறிவிடும் என்று சொல்லி நிச்சயம் அஜித் குமாரனை கொலை செய்த அந்த ஆறு நாய்களையும் நாங்கள் போடுவோம் போடுவோம் என்று சொன்னால் வழக்கு போடுவோம், வெளியே வந்தாலும் வழக்கம் போடுவோம், விடமாட்டோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே எங்கள் தலைமையில் தான் இந்த தமிழ்நாட்டிலே கட்சிகள் வரப்போகிறது. நாங்கள் தான் இந்த ஆட்சியை பிடிக்க போகிறோம். அந்த ஆறு நாய்களையும் நாங்கள் விடமாட்டோம். இந்த தண்டனை பெறுமுறை எங்க உயிரை எடுத்துக்கொள். இந்த உயிரும் இருப்பதுதான், இந்த மயிரும் இருப்பது ஒன்றுதான். எங்களை போட்டுக்கோ, எங்களையும் கொன்றுக்கோ, எங்களுக்கு இது பயப்படம் இல்லை. ஆனால் இனிமேல் ஒரு உயிரை நாங்கள் ஜனநாயக எழுச்சி கழகம் போக விட மாட்டோம். களத்திலே இறங்கி விரைவிலே போராடுவோம். அவள் யார் யாரிடம் கொடுத்தால், எப்பொழுது கொடுத்தால், புகார் எங்க தரப்பட்டது, எப்பொழுது கார் போனது, என்னங்களை அடிக்கப்பட்டது என்று அடுத்தடுத்து நாங்கள் சேகரித்துக் கொண்டிருக்கிறோம். அடுத்தடுத்து சேகரித்துக் கொண்டிருக்கிறோம். விரைவிலே நாங்கள் ஒவ்வொன்றாக வெளியிடுவோம். நிச்சயம் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அவனுடைய மாமே மச்சான், அந்த உயர் அதிகாரி, அவனை வைத்திருக்கிற கூத்தியாவை வைத்திருக்கக்கூடிய அனைத்து நாய்களையும் மக்கள் முன்னாடி நிறுத்துவோம், நிறுத்துவோம். இனிமேல் அஜித்துக்கு நடந்தது போல் இனி இனி இந்த உலகத்தில் நடக்கக்கூடாது என்று சொன்னால் மக்கள் எல்லாம் கிளர்ச்சி எழ வேண்டும், புரட்சி வெடிக்க வேண்டும். அப்போதுதான் அந்த நாய்களுக்கு சமுட்டி அடி அடிக்க முடியும். இனி காக்கி சட்டை போட்டவன் சட்டத்திற்கு முன்னால் மக்களுக்கு நண்பனாக இருக்க வேண்டுமே தவிர எவனாக இருந்தது என்று சொன்னால் அடிப்போம், அடிப்போம், விரட்டி அடிப்போம் இந்த சாத்தான்களை என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
S A Engineering College, an autonomous institution. Counseling code triple one four. For more details, S A E C dot A C dot in.